தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோலை கைது செய்ய அந்நாட்டின் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடகொரிய கம்யூனிஸ்ட் படைகளின் அச்சுறுத்தல் காரணமாக தென்கொரியாவில் ராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக அந்நாட்டின் அதிபர் யூன் சுக் இயோல் கடந்த 3ஆம் தேதி அறிவித்தார். எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பால் அவசர நிலையை திரும்ப பெற்ற நிலையில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த தீர்மானம் மூலம் அதிபர் யூன் சுக் இயோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் ராணுவ ஆட்சியை அறிவித்த விவகாரத்தில் கிளர்ச்சியை தூண்டியதாக எழுந்த குற்றச்சாட்டில் யூன் சுக் இயோல் கைது செய்ய வடகொரிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேப்டன் பதவியால் மட்டுமே இந்திய அணியில் ரோஹித் சர்மா நீடித்து வருவதாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் இர்ஃபான் பதான் விமர்சித்துள்ளார். பிஜிடி தொடரை சமன் செய்ய சிட்னி டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா கேப்டனாக நீடிப்பார் என நினைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச கிரிக்கெட்டில் 20,000 ரன்களை குவித்துள்ள ரோஹித் சர்மாவிற்கு தற்போது ஃபார்மும் உடல்நிலையும் அவருக்கு பின்னடைவாக இருப்பதாகவும் இர்ஃபான் பதான் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.